ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒருவரின் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அழைக்கவில்லை என்றால் உன் மனம் படும் பாடு என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். அவர் எந்த சமயத்தில் அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த சமயத்தில் அவர் அழைத்தே தீர வேண்டும். இல்லை என்றால் உன் மனதிற்குள் ஏகப்பட்ட கற்பனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி ஆகியிருக்குமோ, அவர் வேறுடன் பேசுகின்றாரோ என்று பலவிதமான யோசனைகள் உன் மனதிற்குள் ஓடி உன்னை எந்த வேலையும் செய்ய விடியாமல் சென்றுவிடும். தங்கமே, எதற்காக இவ்வளவு யோசனை செய்கின்றாய்? அழைப்பு வரும் பொழுது வர வேண்டும் என்று நிதானமாக இருக்க வேண்டும் அல்லவா? உன்னிடம் கொஞ்சம் கூட நிதானமே இல்லை தங்கமே. வலிகளை நீ எப்பொழுதும் தாங்கிக் கொள்வதே இல்லை. வலிகளை தாங்கவும் நினைக்காதே. வலித்து கொண்டே தான் இருக்கும். வலிகளை தாண்ட நினை, வழி பிறக்கும். வாழ்வில் நடந்ததையே நினைத்து வாழும் நாட்களை நரகமாக்கி கொள்ளாதே. இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாற வேண்டும். நான் அதை மாற்றுவேன். ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க நீ போராடுகிற காலம் உனக்கு இதுவே. இதில் நேரும் அவமானங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு நீ வினையாற்றாமல் அதனை அமைதியாக கடந்து செல். மற்றவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிட்டாலோ அல்லது தவறு செய்யாமல் விமர்சித்தாலோ அந்த நேரம் நீ உணர்ச்சி வசப்பட்டு நடந்தால் நீ மாய வலையில் சிக்கிக் கொள்வாய். இப்பொழுதே சொல்கின்றேன், கவனமாக இரு. உனக்கு முன்கூட்டியே அறிவுரை வழங்குவேன். உன் மனதை சிக்க வைக்க சூழல் முயலும் பொழுது நீ என்னை சிக்க வைக்க முயலும் மாய வலைதான் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்துவிடு. உன்னால் முடிந்ததை குறைவின்றி செய். முருகன் என்னை அறிவார், என்னால் மற்றவர் விமர்சனங்களை கடந்து செல்ல முடியும் என்று மனதிற்குள் நினைத்து கொள். விமர்சனம் வெற்றியாக மாறும். நீ போராடும் போராட்டத்திற்கு நீ மிகவும் விரும்பிய நபரிடமிருந்து உனக்கு சற்று ஆறுதல் தேவைப்படுகின்றது. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய துணையோ, உன்னுடைய நட்போ, உன்னுடைய சொந்தமோ, இரத்த பாசமோ, பந்தமோ, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உனக்கு பிடித்த நபரிடமிருந்து அழைப்பு வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த அழைப்பை நான் உனக்கு வர செய்கின்றேன். உன்னுடைய வெற்றிக்காக அந்த அழைப்பு நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை நம்பி அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு உன்னுடன் போராட தயாராக இருக்கின்றார். உன் வாழ்க்கைக்கு உறுதுகோலாகவும் உந்துகோலாகவும் இருக்க அவர் இப்பொழுது தயாராகிவிட்டார். இருவரும் இணைந்து ஒன்றாக முன்னேற வேண்டும் தங்கமே. அதுவே உன் அப்பா எனது ஆசை. உன் கவலைகளுக்கு மருந்தாக என் நாமத்தை உன் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சரவணபவ எனும் மந்திரம் உன்னை கவசம் போல் காக்கும்.
தோல்வியின் விளிம்பில் இருந்தாலும் உன்னை காப்பேன். என் அனுமதியின்றி எவ்வித கெடுதலும் உனக்கு நேராது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.